நம்ம பாண்டிச்சேரியில் நிறைய சித்தர்கள் வந்து இருக்கிறதா வந்து கேள்விப்படுறோம். நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சித்தர் யாருன்னா நம்முடைய முதலமைச்சர் ரங்கசாமி அவர் தான். அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சித்தர் தான் சொல்லுவோம். நான் எல்லா இடத்தையுமே சொல்லுவோம். ஏன்னா அவர் எது சொன்னாலும் அப்படியே நடந்துடும். அது மாதிரி ஒரு ஆற்றல் மிக்கவர். இன்றைக்கும் அவரை வந்து தெய்வமாக வழிபடுவாங்க. நீங்கள் பார்க்கலாம், சனிக்கிழமையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் உங்கள் கோயிலில் அவர்கிட்ட வந்து எல்லாரும் திருநீர் வச்சு அவர் ஆசீர்வதிச்சா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கடை திறக்கிறதுலேருந்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா நல்லா இருப்பான்ற ஒரு நம்பிக்கையோட பண்றாங்க. எல்லாரும் சிறப்பாக இருக்காங்க. ஸோ பாண்டிச்சேரி இன்னைக்கு நல்லா இருக்குதுன்னா வாழும் சித்தரை வச்சு நல்லா இருக்குதுன்னு சொன்னா அதில் எந்த ஐயமும் இல்லை. நான் இன்னைக்கு வேணா உங்கள்கிட்ட ஒரு சேலஞ்ச் மாதிரி ஒண்ணு சொல்றேன். நம்ம மாநில முதல்வர் என்ஆர் அவர்கள் நம் மாநிலத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார். எதிர்காலத்தில் வெண்வருங்காலத்தில் 20 வருஷம் பிற்பாடோ 10 வருஷம் பிற்பாடோ அவர் இருக்கும் தருவாய் திறந்த பிற்பாடு அவர் 100% 1 கோடி பேர், 1 கோடி பேருக்கு மேல் அவர் வந்து சித்தரா வழிபடுவாங்க என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.